கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் காவி நிறத்தில் ஒரு காதல் பகுதி பதினாறு. செங்கல்பட்டிலிருந்து சென்னைக்கு செல்லும் சாலையில் வாழ்க்கைக்கு வெளியே ரொம்ப தூரம் ஓட வேண்டும் என்று வெறியெடுத்து ஓடுவது போல் ஓடிக்கொண்டிருந்தது ஜீப். டிஎஸ்பி சாமியார் இருவருமே மௌன விரதம் கொண்டிருந்தார்கள். பல நேரங்களில் மௌனம் ஒரு சௌகரியம், மௌனம் ஒரு தப்பிப்பு, மௌனமே ஒரு பாதுகாப்பு. மௌனத்தை கலைத்தாலும் என்ன பேசிவிடப் போகிறார்கள் இருவரும்? யாரோடு யார் சமரசம் செய்து கொள்வது? ஆடு அழகான ஆடு, அருகம்புல்லும் அகத்திக்கீரையும் கொடுத்து வளர்த்த ஆடு காணாமல் போய்விட்டது. உரிமையாளன் தேடி வந்தான். காணாமல் போன ஆட்டை கண்டுபிடித்துக் கொடு என்று தன் உயிர் நண்பனிடம் முறையிட்டான். அவனோ கையில் கத்தி வைத்துக்கொண்டு அதே ஆட்டை தேடி அலையும் கசாப்பு கடைக்காரன். இப்போது ஆடு தேடி அலைகின்ற இருவரும் என்ன பேசப் போகிறார்கள்? ஆட்டின் கழுத்தழகை பற்றியா, கத்தியின் பளபளப்பு பற்றியா? பேசாதிருப்பது உத்தமம், மௌனம் கொள்வதே தர்மம். ஜீப் சிங்கப்பெருமாள் கோயிலை தாண்டி சீறிக்கொண்டிருந்தது. மௌனம் ஒரு நாகரீகம், ஆனால் அளவுக்கு மீறினால் அதுவே அநாகரிகமோ? அப்படித்தான் பட்டது சாமியாருக்கு. யோசித்து யோசித்து அவரே மௌனம் கலைத்தார். பெரியசாமி, இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்? அவர் கேள்வி கேட்டது பெரியசாமிக்கு பிடித்திருந்தது. ஏனென்றால் அழுத்தி கொண்டிருந்த மௌன பாரத்தை அவரால் சகித்து கொள்ள முடியவில்லை. மெல்லிய புன்னகையோடு மெட்ராஸுக்கு என்றார். என்ன விஷயமா போகிறோம்? கமிஷனர் ஆஃபீஸுக்கு. மதுபாலா விஷயமா தானே? இதழில் ஒட்டிய புன்னகையை அழுத்தி துடைத்துவிட்டு, இல்லை இளங்கோ, மதுபாலா விஷயங்கிறது என்னோட மட்டும் சம்மந்தப்பட்டது இல்லை. அது எங்கள் டிபார்ட்மெண்ட்டோட முழு வேலையாக பரவலாக்கப்பட்டிருக்கு. நான் போகிற விஷயமே வேற. தெரிஞ்சுக்கலாமா? டிஎஸ்பி திரும்பி ஒரு பார்வை பார்த்தார். கேட்டது தப்பா? சாமியாருக்கு குத்தியது. இல்லை, சொல்லக்கூடாத அளவுக்கு தப்பில்லை. அப்போ சொல்லுங்க. கமிஷனர் ஆஃபீஸிலிருந்து அவசரமாக வர சொல்லி ஃபோன் வந்தது. மதுபாலா விஷயத்துக்கு தானே? தன்னை மறந்து, தன் காக்கி சட்டையை மறந்து, சாமியார் இருக்கும் மனநிலையில் தான் சிரித்துவிடக்கூடாது என்பதை மறந்து பெரியசாமி பெரியதாய் சிரித்தார். எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு மதுபாலாவை தவிர வேற சிந்தனையே இருக்க முடியாதுங்கிறீங்களா சாமியாரே? அதற்கு பிறகு சாமியார் பேசவில்லை. ஜீப் வண்டலூர் தாண்டி வந்து கொண்டிருந்தது. வழக்கமாய் சாலைகளை வாசித்து கொண்டு வரும் சாமியாரின் கண்களுக்கு இப்போது எதுவுமே தெரியவில்லை. வாழ்க்கையே பொம்மையாய் பொய்மையாய் நிழலாட்டமாய் பட்டது அவருக்கு. எது சரி எது தவறு என்ற சர்ச்சை அவருக்குள் குருச்சேத்திரம் முட்டியது. மலையேறி மறைந்து வாழ்ந்தது சரியா? மலையை விட்டு மீண்டு வந்தது சரியா?
துறவென்று ஒதுங்கியிருந்தது சரியா? உறவென்று இறங்கி வந்தது சரியா? ஒதுங்கி இருந்தபோது அவள் நினைவுகளைத் தவிர மனதில் வேறு ரணம் இல்லையே. அவள் ஞாபகங்களைத் தவிர வாழ்க்கையில் வேறு கணம் இல்லையே. பறவைகளின் பாடல்கள், அருவிகளின் சங்கீதம், முத்து நீரூற்று, மூலிகை காற்று, பூக்களின் வாசம், தனிமையின் சிநேகிதம், இவைகளோடு இருந்த ஏகாந்த வாழ்க்கை இனியதா? இல்லை உறவு தேடி வந்து உயிர் பிதுங்கும் இந்த அவஸ்தை பெரியதா? லௌகீகம் சிக்கல்தான், உலகம் ரணம்தான், உறவு சுமைதான். எந்த வாழ்க்கை முறை சரி? தள்ளி வாழ்வதா, தழுவி வாழ்வதா? சாமியாரின் உள்ள கடலில் இரண்டு புயல்கள் மையம் கொண்டன. இரண்டையும் முட்டவிட்டு முட்டவிட்டு ஒரு முடிவுக்கு வந்தார். தள்ளி வாழும் வாழ்க்கையில் அமைதி இருக்கலாம், அது மயான அமைதி. தழுவி வாழும் வாழ்க்கையில் சத்தம் இருக்கலாம், அது உயிருள்ள சத்தம். வாழ்க்கை என்பது சோபனங்களின் சொப்பனங்கள் மட்டுமல்ல. வாழ்க்கையோடு கோபித்து கொண்டு முதுகு திரும்பி வெறுமை வாக்கும் முட்டாள்தனமும் அல்ல. நாள் என்பது இரவையும் சேர்த்துத்தான், பூ என்பது காம்பையும் சேர்த்துத்தான், கடல் என்பது நுரைகளையும் சேர்த்துத்தான், வாழ்க்கை என்பது ரணங்களையும் சேர்த்துத்தான். சிரிக்க வேண்டும், அழ வேண்டும், துய்க்க வேண்டும், துயரமும் வேண்டும், பாசம் வேண்டும், பகைமையும் வேண்டும், எல்லாம் கலந்த கலவைதான் வாழ்க்கை. தான் மண்ணுக்குள் புதைய சம்மதிக்காவிட்டால் விழுக்க முடியுமா விதை? தான் சுடப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தால் தங்கம் நகையாக முடியாது. துயரங்களை ஏற்கப் பழகு, துன்பங்களில் சிரிக்கப் பழகு, சோகங்களை எரிக்கப் பழகு, கண்ணீரை செரிக்கப் பழகு. சாமியாருக்கு வாழ்க்கைக்கு வெளியே வராத ஞானம் வாழ்க்கைக்குள் வந்ததும் வந்தது. மெட்ராஸ் பார் இளங்கோ, மெட்ராஸ். விமான நிலையங்கள் கடந்து நேரு சாலை தொட்டு வலப்பக்கம் திரும்பிக் கொண்டிருந்தது ஜீப். சென்னையின் பளபளப்பு சாமியாரின் கண்களில் மிதந்தது. சாலைகளில் சுவர் விளம்பர பலகைகளில் சுவடுகள், சுவடுகள், தொழில்நுட்பத்தின் சுவடுகள். தான் மட்டுமே தனித்திருந்த போதும் காட்டுக்குள் ஒரு கலாச்சாரம் இருந்தது. அந்த காட்டு கலாச்சாரத்துக்கும் இந்த காங்கிரீட் கலாச்சாரத்துக்கும் தான் எத்தனை வித்தியாசம். போலீஸ் கமிஷனர் அலுவலகத்துக்குள் புயலாய் நுழைந்து பொசுக்கென்று நின்றது ஜீப். இளங்கோ, நான் கமிஷனரை பார்த்துட்டு வர்றேன், அது வரைக்கும் என்ன பண்ண போற? தியானம் பண்ணாலும் பண்ணலாம், டீ சாப்பிடணுன்னாலும் சாப்பிடலாம், எனக்கு ரெண்டும் ஒன்று தான். சாமியார் சிரித்தார். புரிந்து கொண்ட டிஎஸ்பி, இவருக்கு ஒரு நல்ல டீயா வாங்கி கொடுப்பா என்று கட்டளையிட்டு விட்டு பரபரவென்று பறந்தார். கமிஷனர் அலுவலகத்துக்கு எதிரேயுள்ள டீ கடைக்கு சாமியாரை கைலாசத்துக்கு அழைத்து போகின்ற கௌரவத்தோடு அழைத்து போனார் டிரைவர். டீக்கடை பரபரப்பாய் இருந்தது. சாமி, காட்டுக்குள்ள டீக்கெல்லாம் என்ன செய்வீங்க?
டீ எல்லாம் கிடையாது, நான் தான் துறவியாச்சே. துறவி டீ குடிக்கக்கூடாதுன்னு சாத்திரத்தில் சொல்லியிருக்கா சாமி. சாமியார் சிரித்தார். டிரைவர் தொடர்ந்தார். காட்டில் டீ கிடைக்கல, அதனால குடிக்கல, அதுக்கு என்ன சாத்திரம்? இந்தாப்பா இங்கே வா. பையன் வந்தான். ஊத்துனா ஒழுகாத மாதிரி ஸ்ட்ராங்கா ரெண்டு டீ. அவன் கட்டளையிலேயே அவன் போலீஸ் ஜாதி என்று புரிந்தது. சாமியார் உற்று உற்று பார்த்துவிட்டு, ஒரு சந்தேகம் கேட்கலாமா என்றார். கேளுங்க சாமி, எனக்கு ஆல்ரவுண்ட் ஆறுமுகம்னு பேரு. அரசியலா ஆன்மீகமா நெல்சன் மண்டேலாவா கோர்பச்சேவா? அதெல்லாம் ஒன்றுமில்லை, நான் வார வழியெல்லாம் சூப்பர் ஸ்டார் வாழ்க சூப்பர் ஸ்டார் வாழ்கன்னு எழுதி இருந்தது. அது யார் சூப்பர் ஸ்டாரு? டீ கொண்டு வந்த பையன் இதை கேட்டு விட்டான். மூக்கின் மேல் கோபம் மொய்த்தது அவனுக்கு. ஏன் சாமி சூப்பர் ஸ்டார் யாருன்னு தெரியலையா? நீ எப்படி மோட்சம் போக போற? வெளியே கிளியே கேட்டு வைக்காதீங்க, வேட்டி இருக்காது இடுப்புல. சிறுதுளி மேஜையில் சிந்துவது மாதிரி டீ கோப்பைகளை பட்டென்று வைத்துவிட்டு போய்விட்டான் அவன். ஏன் இப்படி கோபிக்கிறான் என்றார் சாமியார். நியாயம் இருக்கு சாமி, நியாயம் இருக்கு. இப்போவெல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேரை சொல்லிக்கிட்டே தான் பிறக்கிற பிள்ளையெல்லாம் பிறக்குது. கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டு மாட்டிக்கிட்டியே. சாமியாருக்கு ஒன்றும் பிடிபடவில்லை. இனிமேல் எதையும் முன் யோசனையுடன் பேச வேண்டும் என்று மட்டும் முடிவு கட்டி கொண்டார். டீக்கடைக்கு வெளியே ஒரு பெஞ்சு கிடந்தது. உட்கார்ந்தார்கள். சாலையை பார்த்தார். கரைகளை அறுத்து கொண்டோடும் வெள்ளத்தை ஒரு மரக்கிளையில் ஏறி வேடிக்கை பார்ப்பது போல அந்த சாலையின் வாகன ஓட்டத்தை வாசித்தார். எத்தனை வாகனங்கள், எத்தனை நெரிசல், எத்தனை வேகம், எத்தனை மனிதர்கள்! எல்லா முகங்களிலும் அவசர நிழல். வாழ்க்கையை தொலைத்துவிட்டு எங்கே தொலைந்தது என்று கண்டுபிடிக்க ஓடும் பரபரப்பு. இந்த சென்னை சாலைகள் எத்தனை இரக்கத்துக்குரியவை. வாகனங்களின் கனம் தாழாமல் இந்த சாலை பிரசவ வழியில் தவிக்கும் பெண்ணாய் தெரிந்தது சாமியாருக்கு. வாசனை தைலம் கொண்டு வந்தவர்கள் இந்த நாட்டையே பிடித்தது மாதிரி மனிதனுக்கு வசதி செய்து தர வந்த வாகனங்கள் அவன் வாழ்க்கையையே பிடித்து விட்டன என எண்ணிக்கொண்டார். சாமியாரையா, டிஎஸ்பி வந்துட்டாங்க, வாங்க. பிறவி பெருங்கடலை கடந்தது மாதிரி சாலையை கடந்தார் சாமியார். பெரியசாமி ஜீப்புக்குள் உணர்ச்சி காட்டாமல் உட்கார்ந்திருந்தார். என்ன சொன்னார் கமிஷனரு? ஸ்பெஷல் டியூட்டியா என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்ஃபரா? எங்க, எதுக்கு? சத்தியமங்கலம் பகுதிக்கு தாளவாடி மலை மேலே டியூட்டி. என்ன டியூட்டி? தீவிரவாதிகளை ஒடுக்கிறது. போய்த்தான் ஆகணுமா? போக மாட்டேன்னு சொல்கிறவன் போலீஸ் அதிகாரி இல்லை. அப்ப என் மதுபாலா? டிஎஸ்பி தோழமையோடு சாமியாரின் தோளில் கை போட்டார்.
இதோ பார் இளங்கோ, நான் காதலுக்கு விரோதி இல்லை. சொல்ல போனா காதல் கல்யாணம் மட்டும்தான் நடக்கணும்னு நினைக்கிறவன். ஆனாலும் சொல்கிறேன், மதுபாலாவை மறந்துரு. ஏன்? எதுக்கு? மதுபாலா இன்னும் சில கொலைகள் செய்யலாம், இல்லை அவளே கொலை செய்யப்படலாம். நீங்க என்ன சொல்றீங்க பெரியசாமி? சாமியார் பதறினார். தன் கையில் இருந்த கவரை கொடுத்து படிச்சு பாரு என்றார் டிஎஸ்பி. அது பெரியசாமியின் டிரான்ஸ்ஃபர் ஆர்டர். அதன் பின் இணைப்பாக ஒரு தாள் உறுத்தி கொண்டிருந்தது. சாமியார் அதை கூர்ந்து படித்தார். தாளவாடி மலையின் உட்காடுகளில் முகாம் அமைத்திருப்பதாக அறியப்படும் தீவிரவாதிகளின் பட்டியல். பாபு, ராஜேந்திரன், ஐயனாரப்பன், ஜமீலா, இன்குலாப், சாந்தி, தாயுமானவன் இவர்களோடு கடைசியில் இருந்தது ஒரு பெயர், மதுபாலா. பகுதி பதினேழு. தாளவாடி மலையின் ரகசிய பள்ளத்தாக்கு. மனித சுவடுகள் விழ முடியாத பிரதேசம். போன வருடம் பெய்த மழையில் காடு பயங்கரமாய் பச்சை கட்டியிருந்தது. கண்ணுக்கு தெரியாத பறவைகளும் கண்ணுக்கு தெரிந்த விலங்குகளும் மட்டுமே ஓசையிட்டு கொண்டிருக்கும் அந்த அடர்த்தியான பள்ளத்தாக்கில் அபூர்வமாக சில மனித குரல்கள். எல்லாரும் வாங்க அவசரம், எல்லாரும் வாங்க அவசரம். ஆங்காங்கே காத்தாட கிடந்த உருவங்கள் முள்ளம்பன்றியின் முட்களாய் சிலிர்த்து கொண்டு ஓரிரு வினாடிகளில் ஒன்றாயின. ஒரு யுத்த ஆயத்தத்திற்கான சூழல் ஓரிரு வினாடிகளில் பரவியது. உச்சிமரக் கிளையிலிருந்து வயர்லெஸ் கருவியோடு தரையில் குதித்த உருவம் விரைத்து நின்று பேசியது. தோழர்களே, ஒரு பலமான எதிரியை நாம் சந்திக்க வேண்டியிருக்கு. யாரு? பெரியசாமி. பெரியசாமின்னா? டிஎஸ்பி. நாம் ரெண்டு டிஎஸ்பிகளை பார்த்துருக்கோம். ஆனால் இந்த டிஎஸ்பி வேற. வேற என்ன? இந்த ஆளுக்கு மலையோட மர்மங்கள் தெரியும். காட்டுக்குள்ளே கிடைக்கிற காலடி சுவடுகளை வச்சே அது என்ன விலங்கு, எங்கே வேட்டையாடலாங்கிற சயின்ஸ் தெரியும். நாம் விலங்குகள் இல்லை. அதை பற்றி வாக்குவாதம் செய்ய நான் தயாராக இல்லை. ஆனால் எதிரியோட பலத்தை எடை போட கற்றுக்கணும். ஏன்னா ஏன்னா தாண்டிக்குடி மலையில் தங்கையாவை சுட்டு அவார்டு வாங்கின ஆள் இந்த பெரியசாமி. எச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறது நல்லது. நீங்கள் முடிவெடுங்க, நாங்கள் செயல்படுத்துகிறோம். மற்ற ரெண்டு டிஎஸ்பிகளுக்கு அவகாசம் கொடுத்த மாதிரி இந்த டிஎஸ்பிக்கு நம்ம அவகாசம் கொடுக்கக்கூடாது. கொடுத்தா இந்த காட்டையே அபகரிக்கக்கூடிய அபாயமான ஆள் அந்த ஆள். என்ன செய்யணுங்கிறீங்க? மலை வாசல்லையே அந்த ஆளை மடக்கணும். கொலை பண்ணிட்ட தப்பில்லையே. நம்ம கூட்டத்திலேயே எளிமையான வேலை கொலை பண்ணுறது தான். கொலை பண்ணுறதுக்கு அறிவு வேண்டியதில்லை. ஆனால் பெரியசாமி விஷயத்தில் நம்ம கொஞ்சம் அறிவோடு செயல்படுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். பெரியசாமி நமக்கு வேணும், ஆனால் பணமாக இல்லை. பெரியசாமியை உயிரோட கொண்டு வரணும். ஊம காயம் கூட இல்லாமல் கொண்டு வரணும். அவரை பணைய கைதியாக வச்சு அரசாங்கத்தை பயமுறுத்தணும். நம்ம நிபந்தனைகளை நிறைவேற்றணும். செய்வோம், வெல்வோம், செய்வோம், வெல்வோம். எல்லா குரல்களும் ஒரே சுதியில் ஒலித்தன. இப்போது தலைவன் பிசுறடிக்காத குரலில் கட்டளையிட்டான்.
டிஎஸ்பி மத்தியானம் ஒரு மணிக்கு சத்தியமங்கலம் டிபியில் சாப்பிட்றாரு. மத்தியான சாப்பாடு எங்கே சாப்பிட்டாலும் எப்போ சாப்பிட்டாலும் யூனிஃபார்மோட அரை மணி நேரம் தூங்குறது அவர் வழக்கம். சத்தியமங்கலம் டிபியை விட்டு அவர் ஒன்றரை மணிக்கு புறப்பட்டு கருவாச்சி மலையை மூணு மணிக்கு கிராஸ் பண்ணுறாரு. கருவாச்சி மலையில் மூணாவது மடிப்பில் ஒரு ஹேர்பின் வளைவு வருது. அந்த இடத்துல தான் நம்ம ஆப்ரேட் பண்ண போகிறோம். நம்ம நடவடிக்கை நேரம் அதிகபட்சம் பத்து நிமிஷம். மூணு பத்துக்கு முடிஞ்சு போயிடும். ஓகே? கலைந்தார்கள். அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் அங்கு மனிதர்கள் நடமாடிய அடையாளமே இல்லை. மலையின் மௌனத்தை கிழித்து கொண்டு திருப்பங்களில் மணப்பெண்ணாய் நாணியும் இரக்கங்களில் மாமியாராய் சீறியும் சென்று கொண்டிருந்தது அந்த ஜீப். மத்தியான வெயிலின் வெப்பத்திற்கு அந்த மலைக்காற்று இதமாயிருந்தது. மூலிகைகளிலும் பூக்களிலும் மோதி வரும் காற்று நாசிக்குள் போனதும் ஒரு மாதிரியான மயக்கம் வந்தது. மனித அழுக்குகளால் இன்னும் கற்பழிக்கப்படாத காற்று மலைகளிலும் கடலிலும் தான் இருக்கிறது. சூழல் கொடுத்த சுகம், சத்தியமங்கல சாப்பாடு கொடுத்த மயக்கம் இரண்டும் சேர்த்து டிஎஸ்பியின் இமைகளை கீழே இழுத்தன. கண்களை திறக்காமலே கேட்டார், என்ன இன்ஸ்பெக்டர், எரும தயிர் வாங்கி ஊத்திட்டீங்களா? இந்த சுத்து சுத்துது? பின் சீட்டிலிருந்து இன்ஸ்பெக்டர் ஒரு சிரிப்பை மட்டும் விடையாய் சிந்தினார். என்ன சாமியலே, உங்களுக்கு தூக்கம் வரலையா? கழுத்தை திருப்பாமலேயே சாமியாரை கேட்டார். தூக்கத்தை நான் மலையிலேயே தொலைச்சிட்டேன். அந்த மலையில தொலைச்சதை இந்த மலையில தேடிப்பாரோம். டிஎஸ்பி மட்டும் சிரித்தார். ஜீப் கருவாச்சி மலையை நெருங்கி கொண்டிருந்தது. என்ன இன்ஸ்பெக்டர், தாளவாடிக்கு எத்தனை மணிக்கு போய் சேரலாம்? அஞ்சே காலுக்கு போயிடலாம் சார். திடீரென்று மலையுச்சியிலிருந்து இடி விழுந்து இறங்கி வருவது மாதிரி சத்தம். அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு சுய நினைவு பெறுவதற்குள் உச்சி மலையிலிருந்து உருண்டு வந்த பாறைகள் ஜீப்பை முன்னால் தடுத்தன, பின்னால் இடித்தன. அதை சற்றும் எதிர்பாராத டிரைவர் அந்த விபத்திலிருந்து தன்னையும் பிறரையும் காப்பாற்றுவதற்கு தப்பு தப்பாய் முயற்சிகள் செய்தார். பின்பக்கம் பயங்கர பள்ளத்தாக்கு என்பதால் முன்பக்கம் மலைச்சுவற்றில் முட்டினார். பாறைகள் தடுக்க, ஜீப் பின்பக்கம் கவிழ்வதை தவிர்க்க ஜீப்பை இடப்பக்கம் ஒடிக்க, பின் சக்கரங்கள் சாலையின் பக்கச்சுவர்களில் உரச, வசமிழந்த டிரைவர் பிரேக் அடிக்க அதிர்ச்சியில் பள்ளத்தாக்கில் இறங்கியது ஜீப். முன் சீட்டிலும் பின் சீட்டிலும் ஜீப்பின் இடது கோடியில் அமர்ந்திருந்த டிஎஸ்பியும் சாமியாரும் தப்பிக்கும் முயற்சியில் தவறி விழுந்தார்கள். டிஎஸ்பியின் தடுமாற்றம் தெளிவதற்குள் எங்கிருந்தோ வந்த இருவர் அவர் ஆயுதங்களை கைப்பற்றி அவரை அசையவிடாமல் அரண் கட்டினார்கள். என்ன நேர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்வதற்குள் சாமியாரின் தோள்களில் இடியாய் இறங்கிய இரண்டு கரங்கள் அவருடைய முயற்சிகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தன. ஒரு மின்னல் மின்னி மறையும் நேரத்துக்குள் ஜீப் டிரைவரோடும் இன்ஸ்பெக்டரோடும் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விழுவதை அவர்கள் கண்டார்கள். மறுகணம் காட்சிகள் அவர்கள் கண்களை விட்டு போய்விட்டன. கீழே விழுந்த ஜீப் கிளைகளை முறிக்கும் ஓசையும் மரண பள்ளத்தாக்கில் விழுந்து கொண்டிருக்கும் இரண்டு உயிர்களின் ஓலங்களும் தரையை தொடுகின்ற வரைக்கும் ஜீப்புக்கு உருவம் இருக்காது, தரையை தொடுகின்ற வரைக்கும் அவர்களுக்கு உயிரும் இருக்காது என்பதை உணர்த்தின.
தீவிரவாதிகளில் ஒருவன் இதெல்லாம் சகஜம் என்பது மாதிரியான பாவனையில் நிதானமாய் நடந்து சென்று ஜீப் இடித்து உடைத்த கைப்பிடிச் சுவற்றின் மீதேறி பள்ளத்தாக்கை பார்த்தான். விழுந்தவர்களுக்கு மரணத்தை தவிர வேறு மார்க்கமில்லை என்று ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினான். பிறகு மௌனம் கலைந்து மற்றவர்களை பார்த்து கண்களால் ஆணையிட்டான். இரண்டே நிமிடங்களில் பரவி கிடந்த பாறைகளை தூக்கி பள்ளத்தாக்கில் வீசினார்கள். அங்கே விபத்து நடந்ததற்கான சுவடுகளை சுத்தமாக அழித்தார்கள். மொத்தம் ஆறு பேர். அவர்களில் ஒருத்தி பெண். அவளும் அவர்களைப் போல இராணுவ உடையில் இருந்தாள். தாடி முளைக்காத முகம் என்பதிலிருந்தும் பெண்மையின் பிரதான அடையாளங்களிலிருந்தும் மட்டுமே அவளை பெண் என்று வித்தியாசப்படுத்த முடிந்தது. ஜமீலா, அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வேற ஆயுதங்கள் இருக்கான்னு செக்கப் பண்ணு. அவள் மிடுக்கோடும் கம்பீரத்தோடும் நடந்து சென்று கொஞ்சமும் கூச்சமில்லாமல் சாமியாரின் டிஎஸ்பியின் அத்தனை பிரதேசங்களையும் ஆராய்ந்தாள். இல்லை என்று உறுதியாய் தலையாட்டினாள். மீசை துடிக்க, கண்கள் சிவக்க, நரம்புகள் புடைக்க, அடிபட்ட புலியாய் பிடிபட்ட சிங்கமாய் ஊஷ் ஊஷ் என்று உருமிக் கொண்டிருந்தார் டிஎஸ்பி. அவரது உணர்வுகளை ஒரு நிமிடம் உற்று பார்த்த ஒருவன் சன்னமான குரலில் சொன்னான், மிஸ்டர் டிஎஸ்பி, நீங்கள் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாத வரைக்கும் உங்கள் மரணத்தை என்னால் தள்ளி போட முடியும். நீங்கள் பொறுப்பான போலீஸ் ஆஃபீஸர், புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். டிஎஸ்பி தன் உணர்ச்சிகளை மெல்ல மெல்ல ஒழித்து கொண்டார். ஜமீலா கேட்டாள், நம்ம பட்டியலில் இந்த சாமியார் இல்லையே, இவரை என்ன செய்கிறதா உத்தேசம்? இவர் சாமியார் தானாங்கிறதே சந்தேகமாக இருக்குது. முடிவெடுக்க வேண்டியது தலைவர். ஜமீலா, நீ முன்னால் போ. ஜமீலா வழிகாட்டினாள். அதுவரைக்கும் இருபக்கமும் போக்குவரத்தை நிறுத்தி வைத்தவர்களும் அவர்களை பின்தொடர்ந்தார்கள். ஜமீலா நில்லு. ஜமீலா நின்றாள். வந்த வழியா போக வேணாம், சுவடு விழும், ரூட்டை மாத்து. ஜமீலா தடம் மாற்றி நடந்தாள். எல்லோரும் தொடர்ந்தார்கள். செங்குத்து பாறைகள், புதர்கள், சகதி பாதைகள், சில நீரோடைகள், சரிவுகள், உடம்பில் மூடப்படாத பிரதேசங்களை குழிக்கும் முட்கள், இவைகளையெல்லாம் துச்சமாக கடந்து அவர்கள் முயல்கள் மாதிரி முன்னேறி கொண்டிருந்தார்கள். டிஎஸ்பியால் அவர்களின் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. எப்போதோ பெற்ற மலையேறும் பயிற்சி இப்போது மறந்துவிட்டது. சாமியாருக்கு சங்கடமில்லை, அவர் காட்டுவாசி. சரிவுகளில் இறங்கும்போது உடம்பின் எடையை முன்பாதங்களில் இறக்கி பிறகு பக்கவாட்டில் பரப்பிக்கொள்ள வேண்டும் என்பது அவருக்கு அனுபவ பாடம். டிஎஸ்பியும் சாமியாரும் லேசாய் தடம் மாறினாலும் தடுமாறினாலும் அவர்களை ஆயுதங்களின் முனையிலேயே அடைகாத்து அழைத்துச் சென்று கொண்டிருந்தார்கள். இவர்களோடு இப்போது போராடுவது என்பதோ போக்கு காட்டி தப்பிப்பது என்பதோ புத்திசாலித்தனம் இல்லை என்று புரிந்து கொண்டார் டிஎஸ்பி. தான் மட்டும் தப்பித்துக் கொள்ள சந்தர்ப்பம் ஏற்படுத்திக் கொள்ளும் சாமர்த்தியம் இருந்தாலும் சாமியார் பலியிடப்படுவார் என்பதில் அவருக்கு சந்தேகமில்லை. அதில் அவருக்கு சம்மதமும் இல்லை. அவ்வளவு நீண்ட பயணத்திலும் அவர்கள் யாரும் பேசிக்கொள்ளவில்லை. வார்த்தைகளை கூட தோட்டாக்கள் மாதிரியே தேவைப்பட்டால் ஒழிய பயன்படுத்துவதில்லை என்று சத்தியம் செய்திருப்பார்கள் போலிருக்கிறது.
முள்கிளையொன்று முகத்தில் அடிக்க சற்றே குனிந்த ஒருவன் பாறை வழுக்கி முழங்கை கிழித்தான். அதை லட்சியம் செய்ய யாருக்கும் அவகாசமில்லை. பிறகு அவனாய் எழுந்து ஓடி வந்து பயணத்தில் கலந்து கொண்டான். அவர்கள் போக்குகள், நடவடிக்கைகள், பார்வைகள் எல்லாமே அவர்கள் ஒரு குட்டி இராணுவம் என்று கட்டியம் கூறின. வர வர வனாந்தரம் அடர்ந்து கொண்டே வந்தது. பகலுக்கு எதிராய் குடைபிடித்தது காடு. திசை தெரியவில்லை, நேரம் தெரியவில்லை. அங்கு ஜீவராசிகள் இருக்கக்கூடும் என்பதற்கான தடயங்கள் இல்லை. எப்போதாவது ஒளி எழுப்பும் பறவைகள் கூட தீவிரவாதிகளின் கட்டுப்பாட்டில் இருப்பதாய்ப்பட்டது. கொடி விளக்கி புதர் விளக்கி பாசி படர்ந்த ஒரு பாறை அருகே வந்ததும் நின்றார்கள். டிஎஸ்பியையும் சாமியாரையும் ஆயுதங்களின் முனைகளில் இருவர் இருத்தி கொள்ள பரபரவென்று மிச்ச பேர் எல்லா திசைகளிலும் பறந்து மறைந்தார்கள். டிஎஸ்பிக்கும் சாமியாருக்கும் ஒன்றும் விளங்கவில்லை. மறைந்தவர்கள் ஐந்து நிமிடம் கழித்து மறுபடியும் தோன்றினார்கள். யாரும் நம்மளை பின்தொடரல என்று உறுதிப்படுத்தி கொண்டார்கள். சட்டென்று ஜமீலா வான் நோக்கி சுட்டாள். முதல் முறை ஒரு முறை, இரண்டாம் முறை இரண்டு முறை, மூன்றாம் முறை மூன்று முறை சுட்டாள். பாறையின் பின்பக்கத்திலிருந்து ஐந்தாறு உருவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் வெளிவந்தன. ஆறடி தொடும் உயரத்தோடு ஆஜான பாகுவாய் அகலமாய் உணர்ச்சிகளை காட்டிக்கொள்ளாத குறுந்தாடியோடு தலைவன் என்ற மிடுக்கோடு நடந்து வரும் அவனுக்கு பின்னால் அவள்தானா, அவளேதானா? இராணுவ உடையோடு, கையில் தாங்கு பிடித்த துப்பாக்கியோடு, பழைய சுவடுகள் முற்றிலும் அழிந்து போகாத முகத்தோடு மதுபாலா, மதுபாலாதான், மதுபாலாவேதான்.